Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை 2 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். 2 Samuel chapter 1 verse 14. தாவீது அவரை நோக்கி, நீ அபிஷேகம் பண்ணினவரை கொன்று போடும்படி நீ உன் கையை நீட்ட பயப்படாமற் போனது என்ன என்று சொல்லி, அபிஷேகம் பண்ணினவர்களுக்கு விரோதமாய் நீ கை நீட்டலாமா? அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாய் கை நீட்டுகிறது எவ்வளவு ஆபத்து. தாவீதை பொறுத்த வரைக்கும் அபிஷேகம் பண்ணின மனுஷன் மேல கை போடக்கூடாது. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் மேல கை போடுதல் என்பது ஒரு பெரிய தவறு. சவுல் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். தாவீது நினைத்திருந்தால் சவுல் எத்தனையோ முறை கொன்னு இருக்கலாம், எத்தனையோ முறை வாய்ப்பு கிடைக்கிறது கொல்றதுக்கு. ஆனா ஒரு நாள் கூட கை போடல. காரணம் என்னவென்று கேட்டால், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன், காட்ஸ் அனாயிண்டட் மேனுக்கு விரோதமா நான் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. அது நமக்கு சாபமாய் மாறும். நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த மனுஷனுக்கு விரோதமாகவும் எந்த வார்த்தையும் பேசிடாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. உங்கள் வாயின் வார்த்தையும் இருதயத்தின் தியானமும் தேவனுடைய சமூகத்தில் பிரீதியா இருக்கட்டும். ஆண்டவருக்கு விரோதமாய், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வேண்டவே வேண்டாம். அது விசுவாசியா இருக்கலாம், ரட்சிக்கப்பட்ட மனுஷனா இருக்கலாம், மனுஷியா இருக்கலாம். அவங்களுக்கு நம்ம ஜட்ஜ் பண்றதுக்கு நம்ம அதிகாரமே கிடையாது. அவனை நியாயம் தீர்க்கிறதுக்கு நாம் யார்? இன்னைக்கு யாரை குறிச்சியாவது தப்பா பேசியிருந்தீங்கன்னா கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். தெரியாம பேசிட்டு அதை மன்னிச்சிருங்க ஆண்டவரேன்னு சொல்லுவோம். ஆனா சிலருடைய சாட்சிகளை குறித்து பேசுறது தப்பல்ல. சிலருடைய நல்ல ஜீவனுள்ள சாட்சிகளை குறித்து பேசுகிறது தவறே கிடையாது. ஆனால் அவங்களை குறித்து நெகட்டிவா பேச அதிகாரமே கிடையாது. ஒரு ஆவிக்குரிய குடும்பத்துல ஒரு தீமையான சம்பவம் நடந்து விட்டது என்று சொன்னால், அந்த குடும்பத்தை குறித்து அந்த குடும்பத்துல அந்த வீட்டு பிள்ளைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. நம்ம வீட்லயும் பிள்ளைங்க இருக்கிறாங்க, நமக்கு ஒரு குடும்பம் இருக்கு. ஆகையினால இந்த நாளில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், we have no rights to talk about any servant of God or any believer. நிறைய இடங்கள்ல புல்பிட்ட நின்று மைக்கு முன்பதாக நின்று கொண்டு பலரை குறித்து பேசுவார்கள். நமக்கு அது அவசியம் இல்லை. புல்பிட்ட வந்துட்டோமா, மைக் எடுத்துட்டோமா, ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வேதத்துல ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் இருக்கின்றன. இவைகளை குறித்து பக்தி விருத்திக்கு எதுவாய் பேசுற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைய 25 வருடங்களாக இன்று வரைக்கும் யாரை குறித்தும் பேசினதில்லை. பரலோகத்தின் தேவன் அதற்கு சாட்சி, கர்த்தர் அதற்கு சாட்சி என்று தைரியமாய் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். என்னுடைய குறைகளை நான் தைரியமாய் சொல்லியிருக்கிறேன். ஆனா நம்மளுடைய மற்றவர்களை குறித்த காரியத்தை நம்ம எக்காலத்து கொண்டு பேசக்கூடாது. வேண்டவே வேண்டாம். நம்ம ஏன் சொந்த கையிலேயே நமக்கு ஆபத்தை உண்டாக்கிவானே? கர்த்தரை பார்த்து ஓடுவோம். இன்னைக்கு யாரை பத்தியா தப்பா பேசியிருந்தா ஆண்டவரே என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு படுப்பீங்களா? நாளை தொடங்குவீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஜெயமாக வைப்பார். சொல்லும் பொழுது வானம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you Lord. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. என் தேவனுடைய கரம் தொடுகிறது. தற்கொலை எண்ணத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளையே, உன் தற்கொலை எண்ணம் மாறி போவதாக. Thank you Lord. இன்னைக்கு நான் டெஸ்ட் எடுக்க போறேன்யா, ஒரு அற்புதம் நடக்கணும். கலங்காதீங்க. உங்க சரீரத்தில் ஒரு பெரிய அற்புதம் நடக்கும். சாட்சி சொல்லும்படிக்கு கர்த்தர் கிருபை தருவார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஐயா, நான் கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கு, என்ன நடக்குமோ தெரியல. கலங்காதீங்க. வெண் வஸ்திரம் தரித்த லாயர் ஜீசஸ் உங்களுக்காய் வழக்காடுகிறார், யுத்தம் பண்ணுகிறார். இன்னைக்கு நான் வாங்க வேண்டிய அமௌண்ட்டை போறேன், எப்படியாகிலும் எனக்கு அந்த அமௌண்ட் கிடைக்கணும். கிடைக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். என் பிள்ளைக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், இத்தனை நாளைக்குள்ள திருமணத்துக்குள்ள செலவுகள் சந்திக்கப்படணும்னு ஜெபிக்கிறீங்க. கண்டிப்பா கர்த்தர் தேவைகளை சந்திக்கும்படி கிருபை கொடுக்க போகிறார். வீடு கட்டி கொண்டிருக்கிறவர்கள் என்ன நெருக்கத்தில் இருக்கீங்களோ, கர்த்தர் கட்டி முடிக்க கர்த்தர் கிருபை தருவார். இன்னைக்கு ஒரு வரன் பார்க்க போறோம், தேவ சித்தமான்னு தெரியல, கர்த்தர் எங்களுக்கு வாய்க்கணும்னு சொல்றீங்களே, உங்களுக்கு முன்ன கர்த்தர் கடந்து போய் அடையாளத்தோடு உறுதிப்படுத்தி தம்முடைய பரிபூர்ண சித்தத்தை உங்களுக்கு விளங்க பண்ணுவாராக. வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். ஒரு சகோதரன் இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு வாசல்களை திறப்பார். நன்றி ஆண்டவரே. ஒரு சொந்த வாகனம் வாங்கலான்னு இருக்கேன், வாங்குங்க. 4 சக்கர வாகனம் உங்க காம்பவுண்டுக்கு முன்னே நிற்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தை இன்னைக்கு அத்தனையும் உங்கள் வீடுகளில் வாழ்க்கையில் கர்த்தர் அப்படியே நிறைவேற்றுவார். இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்குது. Heal in Jesus name. Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.